வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா. சந்தோஷம், ஐஸ்வர்யம் இதெல்லாம் நமக்கு தேவை. அமைதி தேவை. சந்தோஷம், அமைதி இருந்தால் சந்தோஷம் கிடைக்கும். ஐஸ்வர்யம் இருந்தால் சந்தோஷம் தடுமாறும், அமைதி நிலை குறையும். ஆனால் சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் அமைதியையும் தருபவராக திகழ்பவர் தான் சபரிமலை ஐயப்ப சுவாமி. சபரிமலை ஐயப்பன் கண் கண்ட தெய்வம், கண் கண்ட தெய்வம். ஐயப்பா என்று அழைத்து நாம் ஒரு நாளேனும் சபரிமலைக்கு போறோமோ இல்லையோ, ஒரு நாளாவது ஐயப்பனை நினைத்து விரதம் மேற்கொண்டால் நமக்கு சகல சௌபாகியங்களையும் தந்துள்ளக்கூடியவர் தான் ஐயப்பன். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் அவருடைய கரங்கள். அந்த கரத்தில் அவர் காட்டியிருக்கிற அந்த சின் முத்திரை. இந்த சின் முத்திரை அப்படிங்கிறது ஞானத்தை கொடுக்கக்கூடியது. ஞானத்தை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். ஒருத்தன் முட்டாளாக இருந்து அவனுக்கு ஐஸ்வர்யம், பணம், காசு, வீடு, காரு, பங்களான்னு இருந்தாக்க அது அவனிடம் தங்குமா? கள் குடித்த குரங்கு போல அந்த முட்டாள் பணக்காரனாக இருந்து செயல்பட தொடங்கி விடுவான் இல்லையா? அதனால பணம், அந்த பணம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா அது சந்தோஷத்தை கொடுக்கிற பணமாக இருக்கணும். திருட்டுத்தனமாகவோ அல்லது யாரையோ ஏமாற்றியோ கிடைக்கிற பணமாக அந்த பணம் இருந்தாக்க எப்படி சந்தோஷம் இருக்கும்? அப்படி சந்தோஷம் இல்லாத இடத்துல அமைதி எப்படி இருக்கும்? அமைதி இருந்தா தான் நிதானம் இருக்கும். நிதானம் இருந்தா தான் நாலு விஷயங்களை நாம சீர்தூக்கி பார்த்து சிந்திக்க முடியும். அந்த சிந்திக்கிற விஷயம்தான் ஞானம் அப்படின்னு பேரு. ஒருவருக்கு அப்படி நின்று நிதானித்து ரொம்ப அழகாக ஆழமாக சிந்திக்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க அவருடைய செயல்பாடுகள் காரியத்தில் அந்த செயலில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அந்த வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னாக்க லாபம் கிடைக்கும். அந்த லாபம் ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இன்னொரு பக்கம் காசு பணமாகவும் மாறும். இதைத்தான் கொடுப்பதற்கு அஸ்திவாரமாக ஞானத்தை தரும் யோக நிலையில் ஐயப்பன் குடிகொண்டிருக்கிறார். சபரிமலை சாஸ்தாவை, மணிகண்ட சுவாமியை நாம எப்பெல்லாம் நினைத்து வேண்டிக் கொள்கிறோமோ, எப்போதெல்லாம் ஐயப்ப விரதம் மேற்கொள்கிறோமோ, எப்போதெல்லாம் ஐயப்பனுக்கு இருமுடி கட்டி கொண்டு சபரிமலைக்கு சென்று விரதம் இருந்து தரிசனம் செய்கிறோமோ, அந்த அத்தனை பேருக்கும் சகல ஐஸ்வர்ய கடாட்சங்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஐயப்பன் கோவிலுக்கு என்னால போக முடியலங்க அப்படின்னு வருத்தப்படுபவர்கள், சபரிமலைக்கு என்னால போக முடியாதுங்க அப்படின்னு வருத்தப்படுகிற ஒரு 65 வயதானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, அல்லது 25-30 வயது பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். புதன்கிழமைகளில் ஐயப்பனை நினைத்து நீங்கள் ஒரு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அதை ஒரு 5 பேருக்கு அந்த பிரசாதத்தை ஒரு கிண்ணத்துல கொடுக்கும். அதே போல புதன்கிழமை தோறும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது ஒரு கோவில்ல ஐயப்பனுடைய சன்னதி இருக்குன்னா அங்க ஐயப்பனை தரிசனம் செய்வதை வழக்கமாக வச்சு, அதே போல உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது, அது புதன்கிழமையோ எந்த கிழமையோ, யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு உணவு பொட்டலம் தானம் கொடுங்க. அன்னதான பிரபுவே சரணமையப்பா அப்படின்னு சொல்லுவோம். நாம் அன்னதானம் செய்தால், எந்த இடத்தில் அன்னதானம் செய்தாலும் சரி, அங்க ஒரு நொடி ஐயப்பன் அங்க பிரத்யட்சமாக சூட்சமமாக வந்து நம்மை காத்தருள்வான் அப்படிங்கிறது தான் ஐயப்பனுடைய சரிதம் சொல்கிற விஷயம். அதனால சின் முத்திரை காட்டிய நிலையில் இருக்கிற ஐயப்பனை நாம் எப்போதும் வேண்டுவோம், வணங்குவோம். அப்படி வணங்கினால் நம்மளுடைய வாழ்க்கையில் அமைதிக்கு குறைவிருக்காது. அமைதி இருந்தால் அங்கே சந்தோஷம் குடிகொள்ளும். அமைதியாகவும் சந்தோஷத்துடனும் ஒருவர் தன்னுடைய ஒவ்வொரு நிமிடத்தையும் நகர்த்தினால் காரியங்கள் வீரியமாக இருக்கும். காரியத்தை கண்ணும் கருத்துமாக செயலாற்ற வழிவகைகள் பிறக்கும். காரியம் ஜெயமாயிடுச்சு அப்படின்னா, அதாவது செய்யற வேலையோ பிஸ்னஸோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் சின்சியரா டீப்பா நம்ம வேலை பார்த்தோம்னா காசு பணத்துக்கு குறைவில்லாத ஐஸ்வர்ய கடாட்சத்தையும் ஐயப்பன் நமக்கு தந்து வருவார். ஆகவே ஐயப்பன் அந்த சின் முத்திரையினுடைய தத்துவமே அதுதான். சாந்தம், அமைதி, ஐஸ்வர்யம், செல்வங்கள், அதே போல சந்தோஷம், மகிழ்ச்சி, இதையெல்லாம் தரக்கூடிய ஐயன் ஐயப்பனை நாம் அனவரதமும் எப்போதும் வேண்டுவோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.